Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல கறி சுவையில் ஒரு நான்வெஜ் சாப்பிட முடியாத நேரத்தில் டக்குன்னு இந்த மாதிரி சோயா கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி சோயா ஃப்ரை செஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் இதே போலியே செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த சோயா ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்த்துலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Mealmaker fry பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மீல் மேக்கரில் நல்லா சுட சுட தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அப்படியே இதை நம்ம ஒரு பக்கம் பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் மல்லி, கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, மூணு காஞ்ச மிளகாவையும் போட்டுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. தீயை விடாமல் வறுத்துக்கோங்க. அடுத்து வறுத்த மசாலாவை நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கிற இந்த சோயாவை போட்டுக்கலாம். சோயாவை நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சுள்ள சுள்ள வதக்கிக்கோங்க. அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சக்தி பெருமிளகாய் தூள், கால் டீஸ்பூன் உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சோயாவில் உப்பு போட்டுருக்கோம், அதனால் உப்பு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. சோயாவில் நம்ம அதிகமாக எண்ணெயும் சேர்க்கல. இந்த சோயாவில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம டயட்டுக்கும் கூட எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. அதிகமான தண்ணியும் வேண்டாம். ஆல்ரெடி நம்ம சோயாவில் சுடு தண்ணியிலே ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இப்போ மசாலா வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம வறுத்து பொடி பண்ணிட்டு வந்த பொடியை போட்டுக்கலாம். உங்களுக்கு பொடி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மிச்ச பேலன்ஸ் பொடியை எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நான்வெஜ்ஜு செய்யும் போதோ அல்லது இந்த சோயா வறுவல் செய்யும் போதோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே ஒரு நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக சோயா ஃப்ரை ரெடி. கடைசியில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவிட்டு கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல கம கமன்னு டேஸ்டியான ஹெல்த்தியான ப்ரோட்டீன் நிறைந்த சோயா வறுவல் ரெடி. இதே போல செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு கறி சுவையில் நான்வெஜ்ஜு சாப்பிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவுமே பிடிக்கும். நல்ல சாஃப்டாக ரொம்ப நல்ல ஒரு ஸ்மூத்தாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.